ಇವತ್ತ ನನ್ ನನ್ನ ಒಂದ್ ಮದ್ವೆ ತಂದಿದ್ನಲ್ರಿ ನಾನು ಮದ್ವೆಗೆ ಹೋಗಿ ಬರ್ತೇನೆ ಹ್ಮ್ ಹ್ಞೂ ಇವತ್ತು ಅದು ಮದುವೆ ಹ್ಞೂ ರೀ ಅತ್ಯರ ಬಾ ಅಂತ ಅಂದ್ಲ ರೀ ನನಗೆ ಎಲ್ಲಿ ಹೇಳಿ ನಾನೇ ಇವತ್ತು ಬರ್ತೇನೆ ಅಂದೇನ್ರಿ ಹೋಗಿ ಬರ್ತೇನೆ ರೀ ಅತ್ಯರ ನಾನು ಮದ್ವಿ ಮದುವೆ ಅಂದ್ಬಿಟ್ಲಿ ನನಗೂ ಮದ್ವಿ ಊಟ ಉಣ್ಣು ಹಂಗಾತ ಸನ್ನಿದ್ರಾಗ ಯಾರ ಮದ್ವಿಗೂ ಹೋಗಿಲ್ಲ ಚೊಲೋ ತೆಗೆ ಊಟಾನು ಮಾಡಿಲ್ಲ ನಾನು ಹೋಗ್ತೇನೆ ಈಕಿ ಕೂಡ ಹೋಗಿ ಮಸ್ತಾಗಿ ಊಟ ಮಾಡಿ ಬಂದ್ರಾತ எல்ல மனியாக அடிகை மாண்காங்கி இக்கி மதிகொண்டாள் ஈக்கி கைல மாட் உண்டினி மதிகொண்டாள் ஒப்பக்க மாட பே நானும் கூட ஊட்டக்கு மதி வண்ட் ஆத்தர நானும் நடி எல்லி கூட இடார நீவா உம் நானே ஏக்க நான் தூரத் ரி பிஸ்லி சும்மா எல்த்தாரு டயர் ஆக்கேத் ஹத்தியார மனியாக ஆரம் ரெஸ்ட் மாத்திரிங் ஹோதன ஏன் டை ஆகல பைடு ஆகல நன்கேன் நடித்த தாள் நான் இன் எந்த மதிதே போகலேஸ்கி கால்தா ஐய்யர் மதவி நான் நன் மகன் ததுவிது சிகிச்சை நன்கா கேட்கு வந்த ஜோடாதில்ல நன் மக சந்தேக மதிக்கி நான் எஸ் ஆசை இட்னி நன் மகன் மதிய ரெடி ஆக ஹிங் ரெடி ஆகும் அந்த சீருக்கு இன் தா சீரு அந்த எல்லா பிளான் மாநி மதே ஏன் மாதிரி மதவீன மால ஆகல எல்லே மாந்திரி அது மாண்டு நடித்தே தாழ் பிள் அய்யா பிஸ்லாகலே நானு எத்த மதி மா நானும் ஆத்திரியா ரெடி ஆகிரி ஹங்கார உம் ஆத்தோ ரெடி அக்க நீ நீ மது ரெடி ஆக சீரி உட்கோக சந்தை இன்னும் சரி வல்லியார நான் ட்ரெஸ் கோத்தினரி டிரெஸ்ஸு அய்யா மதிகிட்டு சீரி உட்கோ மத்தி நோட் ஈ நன் கோக அய்யா ஜல்ஜம் சசி நோட அங்கே சந்தை சரி உடஸ் கழ ஜ ஜல்ஜவா அந்த நோட்கண்ட நோடார ஓகோ செந்தே சீரி உட்கண்டு ரெடியாக நானும் வந்து ஷோ சீரி உட்கோத்தனி ஓகே பரோனா அத்தியார சீரி நன் கடை ஷோ சீரி யாது இல்லை அத்தியாரி ட்ரெஸ் அஸ் அது ரீ நன் கடை ஹம் நன் மக ரொக்க கொட்டாக டிரெஸ் தோணி சீரி தகவடா இது எங்கே கலசா ஏன் கலசா நீங்கள் ஊ நெட்ட வந்து சீரி கொட்ஸ் கழ்சி நோடு ஆ தகோ நானும் கொடுத்தனீ உட்கோ நீம் சீரி அத்தியாரி அத்தியார நன்க கம்ஃபர்பல் ஆகுதில் ரீ நான் டிரெஸ் ஆக்கொண்டி நீ சீரு உட்கோரீ அத்தியா ஏன் சீரி உட்கோக உட்கோக மதீகி சந்தேக சீரி உட்கோனு இன் அடி டிரஸ் தோழிது அத்தியாரல் சீரி கொடுத்தீங்க சீர உட்கடி அது நத்தர அத்தியார நன்காக்கம்ஃபர்டபல் ஆகிள் நான் அல் சீரே நான் ட்ரெஸ்மார்த்தின் ஏன் பே ஏ அது யாக்காக எந்த கனக்கத்தி அது நன் சீரி உட்கண்டி அந்த எட்ட சந்த கன நோடது சீரிசேட ஏன் இது சீரி நடி நடி லுகனு வத்தாத்தி அத்தியரு ஆங்க இன்னொன்னு அது நான் சீரி நன்கண்ட் பிரீத்தியின் கொடுச்சான நன்க ஆறு வர்சா சீர கொடுசி இன்னும் ஹழேதாகலது அதுக்கேலது ஹச்சோங்கில்ல மத்த உட்கோண்டி எல்லாம் உட்கண்டி தந்து சந்தேகே கொட்பெகன் பல் ஹச்சினே சார் ஹச்சினி அதுனே இதன்ஹச்சினேங்க உட்கண்டாங்க நீட்டாக தந்து கொட்பு நன்கீரே அத்தியார அஸ்டெல்ல எதை பேக் ரீ நான் சீரானாக்கத்தேன் நீங்க ஹெங்க் கொட்டிர்லாங்க நம்ம ஹோக் கொட்டப்பி நன்கு அத்தியா் சீரி நான் ட்ரெஸ் சாம்போம் பர்த்தேன் மதவீங்க ஏய் எதிர மாத்திர்க்கு கொடுத்துனோடு ஊரான மிதி நான் மந்தி நோட் தாரு நீ டிரேசுண்ட் மதவீங்கன்னு நான் மரதேனாக நான் மானேனாக் நானுக்கி நான் ஊராக எட்டு மரதீத் நன்க நான் எல்லா மாதாடி பார்த்தேன் நீ ஏன்னோடய டிரேசாக்க மதவீங்க ஏன் பேலே சீரி உட்கொண்டி மதுவே இவ்ரொபிர ஆ சரி பேட அந்த கொட்டா மத்தி ஆச்சுங்க அது நச்சுங்ல இதை அந்த நான் ப் அந்த கேள்வல் ஈம் ஜோடாத இவ்வா மதுவிக்காரீன நான் ஒவ்வொக்க ஹோக்கி கேள்லே இவ்விரி கே சீக்கோ நோடு ஏனந்தீ ஏனது குனுகுனு ஆ ஏன் லேட்டி ஆ நடி நோடு நோடு ஒன் ஹாங்க மந்தி ஹெங்க நோடக்கத்தார எல்லாரும் நான் சீரனை நோடக்கீறி இவ்ரெல்லாரும் நோடத்தார்த்தித் நன்க அதுக்க நினைக்க நான் சீரி உட்கோசி நோடெல்லாரும் சீரே நோடத்தார எஸ் சந்த கணக்கா சீரி நோடத்தாரி நின காணவல் நன்க ஒ நாயினு காணுவல் ஊனியாகத்தாரி நினை அய்யா மனியாக நோடக்கத்தர நான் தாட்டி கண்டி காண்க நன்கா கனக்கி நோடல் நோட அத்தி சசி ஹுகுன்னு நாவ் இன்னும் நான் சீரே நோடாத்தாரி யார் நோடக்கத்தார ஏன்னா ஒன்று மாதாடசல் இவ்வளொரு சீரனு நோடத்தார்த்த ஏன் சீமையா சீரூருத்தி மதிகோக ஆடிர இன்ன டெம் ஐத்ரி ஆகி இஸ்லூக நின்ஹ் அல்லத்தி பாடபட அரே ஜல் ஹூ நி ஓன்ட்டி ரீ ಹ್ಞೂ ಮದ್ಗೆ ಹೊಂಟಿದ್ದೀವಿ ಈಕಿ ನನ್ನ ಸಸ್ಯದಾಳಲ್ಲ ಆಕಿ ಗೆಳತಿದ್ದು ಮದ್ಬೇಕಂತ ಅಂತ ಆ ಹುಡುಗಿ ಮನಿಗ್ ಬಂದು ಕಾರ್ಡ್ ಕೊಟ್ಟು ಹೋಗಿತ್ರ ಲಗ್ನ ಕಾರ್ಡ್ ಹ್ಞೂ ಬಾಳ್ ಹೇಳಿತ್ತು ಅಂಟಿಯಾರ ನೀವು ಮದ್ವಿಗೆ ಅಂತ ಹೇಳಿ ಮನಿ ಮಠ ಆ ಕಾರ್ಡ್ ಬಂದು ಅಂಟಿಯಾರ ನೀವು ಬರೋಬೇಕಾರೆ ಮತ್ತ ನೀವು ಬರಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಂಗೆ ಮನ್ಸಿಗೆ ಬೇಜಾರು ಅಂಟಿಯಾರ ಅಂಟಿ ಯಾರ ಅಂತ ಹೇಳಿ ಬಾಳ್ ಹೇಳಿ ಹೋಗಿದ್ಲಾ ಅದಕ್ಕೆ ಹೋಗ್ಬರೋಣ ಅಂತ ಹೇಳಿ ಹೊಂಟಿದ್ವಿ ನಾನು ಈಕಿ ಅಲ್ಲ ನನ್ನ ನನ್ಗೆಳತ್ ಅನ್ನೋದು ಗೊತ್ತಿಲ್ಲ ಇವ್ರಿಗೆ ಮನೆ ಮಠ ಬಂದು ಕಾಡು ಕೊಟ್ಟಿಲ್ಲ ಏನಿಲ್ಲ ಇವ್ರನ್ನ ಕರದೇ ಇಲ್ಲಕ್ಕೆ ನನ್ನ ಒಂದು ಮಾತು ಕರೆದಾಳು ನಾನು ಮನೆಯಾಗಿದ್ದೇನ್ ಮಾಡಿ ಎಲ್ಲಿ ಹೋದ್ರೆ ಮದುವೆ ಊಟರ ಹಾಕತ್ತಡಿ ಅಂತೇಳಿ ನಾ ಹೋಗಿ ಹೋಗ್ಬರ್ತಾನಂತ ನನ್ನ ಬೆನ್ನ ಹತ್ತಿ ಇವ್ರು ಬಂದಾರ ಮತ್ತೆ ಮನಿಗೆ ಬಂದು ಕಾರ್ಡ್ ಹೋಗ್ಯಾಳು ಅಂತ ಹೇಳ್ತಾರ ನೀವೇ ಹಾಕಲ್ಲ ಮನಿ ಹೊಂಟಿದ್ದೀವಿ ಇಲ್ಲೇ ಹೌದು ಜಲ್ದಿ ಹೊಂಟ್ರಲ್ಲ ಹತ್ತುವರೆ ಬಸ್ಸಿಗೆ ಹೋಗಾರನ ದೂರ ಊರ ஏ இல்ல இல்லே ஒன் அரு தாஸ் ஆக்கத்தாண்டி பாபா உடுக்கி கரதுல அதுக்க ஜல் ஜல் ஆன்ட்டி நான் உம் ஆங்க அர்ப்பி ஜல் ஆ சீரக அவ்வளோ ஆகி அது சீரி நந்த நான்கொட்ட நன் சசி குட அந்த ஆ சீரன நன் கண்டித்த நன்க உம் எஸ்ட் பிரீத்த ஆ கலரு நன்க வாபத்தி நன் கண்டித்த அந்த நான் வேலைக்காதனெல்லாம் நினின் திந்த அதுக்கு ஆ கலரு சந்த பாத்த நன்கி அவன் தோம்பி ஒன் ஆறு வர்சு ஹீங்க தந்தி நோ நன்கண்ட அவங்க எஸ் பிரீத்தி இந்த ஏ கலரு நினைக்க ஒப்பத்தி நினை ஹே மாடாட்ஸ்தங்க சீரி நீனே உட்கோக்கி அந்த தந்து கொட்டி நன் கண்ட் இக்கி நான் சசி அந்த சீரி கூட இல்லை சந்தனும் ரொவா கொடுசே இல்லை டிரெஸ் ஹாக்கி பர்தான்தான் நின் நான் பேர்வா மதி கொண்டே எல்லாரும் நம்ம நோட் தார் நான்கொட்டானு உட்கோ அந்த டெந்தைத்தில் கீகே ಹಾತಾಳ ಹಾಕಿಕಿಂತ ನನಗೆ ಭಾಳ ಚಂದಕ್ಕತ್ತದ ನಾವು ಉಟ್ಕೊಂಡಾಗ ನೋಡಿ ನೀನು ಹಾಂ ನನಗೆ ಭಾರಿ ಚಂದಕ್ಕತ್ತದ ಹಾಂ ಒಂದ್ಸತಿ ಉಟ್ಕೋತಂತ ತಗೋ ಏನಾರ ಹಬ್ಬ ಹು ನೀ ಇದ್ದಾಗ ಗುಡಿಗದು ಹೋಗೋ ಮುಂದೆ ಉಟ್ಕೋತಾನಂತ ಅವಾಗ ತೋರ್ತಾನಂತೆ ನಿನಗೆ ಹೆಂಗೆ ಅಂತ ಹೇಳಿ ನಾವಲ್ಲಿ ಅಂದ್ರು ತಮ್ಮ ಸೀರೆ ಕೊಟ್ಟ ಉಡಿಸಿ ಈಗ ಮತ್ತೆ ಎಲ್ಲಾರ ಮುಂದೆ ನಂದು ನಂದೇಕೊಂತಾರೊಬ್ಬರು ಹ್ಞೂ ಆತು ಗೊರ ಜಲ್ ಜವ ನಿಮಗೂ ಹತ್ತಕ್ಕ ಹೋಗ್ರಿ ಬಸ್ ಈಗ ನಮ್ದು ನೆಟ್ವಾರೇ ತಡೀವ ಹೊತ್ತು ಗೋವಾ ನಮಗೂ ಹತ್ತಕತ್ತ ಮದ್ವಿ ಹೋಗಿ ಬರ್ಬೇಕು ಆ ತೊಗೋಕೇ ನೋಡಿದ್ದೀನಿ ಎಲ್ಲಾರು ಹೆಂಗೆ ಕೇಳಾಕತ್ತಾರ ನನ್ನ ಎಷ್ಟ ಎಷ್ಟು ಚಂದದ ನೋಡಿ ನನ್ನ ಸೀರಿ ಹ್ಮ್ ಆತ್ ತಗೋರಿ ಅತ್ತಾರ ನೀವೇನು ಏನ್ರಿ ಹೆತ್ತಾರೆ ಎಲ್ಲರ ಮುಂದೆ ನಾನು ಸೀರೆ ನನ್ನ ಸೀರೆ ಅಂತೇಳಿ ಹೇಳಾಕತ್ತೀರಿ ಏನತ್ರೀ ಈಗ ಉಟ್ಕೊಂಡ್ರೆ ಹಂಗೆ ಹೇಳಬೇಡ್ರಿ ಎಲ್ಲರ ಮುಂದೂ ಅದ್ರಾಗ ಏನೈತಿ ನಾನು ಸೀರೆ ಉಟ್ಕೊಂಡಿಲ್ಲ ನೀನು ಅದಕ್ಕೆ ಹೇಳಾಕತ್ತೆ ಮತ್ತೆ ನಾನು ಅತ್ತಿ ನಾ ಉಟ್ಕೊಂಡು ಮುಂದೆ ಹೇಳಿ ನಿಲ್ರಿ ನಾವಲ್ಲಿ ರೀ ನಾಡ್ರೆ ಅಂತ ಅಂತೇಳಿ ನೀವ ಜೋರ್ ಮಾಡಿ ಅಂತ ಹೇಳಿ ಉಡ್ಸಿಸಿದ್ರಿ ಈಗ ಎಲ್ಲರ ಮುಂದೆ ನಿಮ್ಮ ಸೀರಿ ನಿಮ್ ಸೀರೆ ಅಂತ ಹೇಳಾಕತ್ತೀರಿ ನನಗೆ ಅಸಹ್ಯ ಆಗುದಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಎತ್ತಾರೆ ಅಯ್ಯ ಇದ್ರಂತೆ ಒಂದ್ ಸೀರಿ ನೋಡಿ ಅಂತೇಳಿ ಹೇಳಿ ಐ ಇದ್ದಿದ್ ಇದ್ದಿದ್ದು ಬಿಡು ಅದ್ರಾಗೆ ನಸೇ ಆಕತಿ ಮತ್ತು ನಿನ್ನಂತೆ ಸೀರೆ ಇಲ್ಲಲ್ಲ ಅದ ಕರೆ ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು ಡ್ರೆಸ್ ಹಾಕೊಂಡು ಬರ್ತೇನೆ ಅನ್ನಿರಿ ನೀವು ಊಟಕ್ಕೆ ಅಂತ ಹೇಳಿ ಊರ್ಸಿಸಿದ್ರಿ ಈಗೇನಾಗಿತ್ತ ರೀ ಇನ್ನ ಬಸ್ ಬಂದಿಲ್ಲ ನಾ ಮನೆಗೆ ಹೋಗಿ ಈ ಸೀರೆ ಕಳೆದಿಟ್ಟು ನಾನು ಡ್ರೆಸ್ ಹಾಕೊಂಬರ್ತೇನೆ ರೀ ನಾನು ಏ ಬೇಡ ಬೇಡ ನೀ ಮನೆಗೆ ಹೋಗಿ ಅದನ್ನ ಕಳೋದು ಡ್ರೆಸ್ ಹಾಕೊಂಡ್ಬರಾಕ್ ಮತ್ತು ಹತ್ತಕತಿ ಈಗ ಬಸ್ ಬಂದ ಬಿಡ್ತತಿ ಹ್ಞೂ ಆತ ತಗೋಣ ಯಾರ ಮಂದಿ ಹೇಳುದಿಲ್ಲ ನನ್ನ ಸೀರೆ ಅಂತೇಳಿ ಮತ್ತೆ ಕರೆ ಹೇಳಿರಿ ಎತ್ತರ ನೀವು ಯಾರ ಮುಂದೆ ಹೇಳುದಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾವು ಉಟ್ಕೊಂಬರ್ತೇನೆ ರೀ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾನು ಮನೆಗೆ ಹೋಗಿ ನಾನ ಡ್ರೆಸ್ ಕಳೆದಿಟ್ಟು ಡ್ರೆಸ್ ಹಾಕೊಂಡ್ಬರ್ತೇನೆ ಅತ್ತೀರ ಹ್ಞೂ ಆತ ಬಾ ಯಾರು ಮಂದಿ ಹೇಳುದಿಲ್ಲ ನಾನು ಅತ್ತಿ ಸಸಿ ರೆಡಿಯಾಗಲ್ಲೇ ಹೊಂಟಿರಲ್ಲ ನಿಬ್ಬನೇ ಹೊಂಟಿರಾನೆ ಹ್ಞೂ ರತ್ನ ಮದಿಗೆ ಹೊಂಟಿದ್ದೀವಿ ಇವ್ರು ಗೆಳತಿದ್ದು ಮದಿ ಆ ಹುಡುಗಿ ಮನಿಗ್ ಬಂದ ಕರದೋಗಿತ್ವಾ ಬರಬೇಕ ನೀ ಅಂತ ಹೇಳಿ ಹ್ಮ್ ನನಗಂತೂ ಬಾ ಜುಲ್ಬಿ ಮಾಡಿ ಹೋಗಿ ತಂತಿ ನೀವು ಬರಬೇಕರಿ ಅಂತ ಹೇಳಿ ಅದಕ್ಕೆ ಹೋಗಿ ಅಂತ ಹೇಳಿ ಇಬ್ರು ಕೂಡ ಹೊಂಟಿದ್ವಿ ನೋಡು ಹ್ಮ್ ಹೌದಾ ಹ್ಮ್ ಚಂದಾಗ್ಯವಾ ಸೀರಿ ಚಂದಾಗೆ ತೊಡದಿಲ್ಲಾ ನಿನಗೂ ಚಂದ ಆಯ್ತಿ ನಿನ್ ಸೊಸಿಗೆ ಅಂದ್ರು ಮಸ್ತ್ ಸೀರಿ ಅಂದ್ರೆ ಬರೀ ಡ್ರೆಸ್ನಾಗ ನೋಡಿದ್ನಲ್ಲ ನಿನ್ ಸಸಿನ ಚೂಡಿ ಹಾಕೋತಿಲ್ಲಲ್ಲವಾ ಅದ್ರಾಗ ನೋಡಿದ್ನಲ್ಲ ನಾನು ಸೀರೆ ಉಟ್ಕೊಂಡಿದ್ದು ಮಮ್ಮಿ ನೋಡಿದ್ದೆ ಇಲ್ಲ ನಾನು ಇವತ್ತು ಸೀರೆ ಉಟ್ಕೊಂಡಳಲ್ಲ ಭಾರಿ ಚಂದ್ ಕನಕತಾವ ನೋಡು ಹಾ ಮಸ್ತ್ ಕನಕತಾವಳ ಸರಿಯಾಗ சந்த கணக்கிவா சீரிய மப்பேத்த நோடி நினைது கலர் சீரி பணக்கத்தி ஹௌதன் தேங்க்ஸ் ரீ தெழி அது அல்ல நோட் சீரி பாரி சந்தியல சீரனு நினைக்கணது கணக்கீவா எய்ய ரத்னிவா சீரி நந்தது நன் கண்ட நன்க்க கொடுத்து சீரது நன்கா சந்தி நன் கண்ட பிரீத்த தந்தது நந்தது சீரி அக்கேத்த சீர்தா யாவது அதுக்க இதோ அந்த நான்கொட்டி உட்பாக்க எஸ்டாரூ நான் சீரியலை அதுக்குனக்காக்கி ஆன நோட நான் உட்கண்ட அக்கிந்த சந்தேன் நானு சந்த நம் சீரி ஹௌதனே ஜல் ஜவா நின்றனே ஒம்மே உட்கண்டே இல்லல இதென் சீரி நீ நான் நோடே இல்லை விட நீ உட்கண்டே நானும் நீசி மாதே அல்லே வர்த்த நந்தது ம் நான் கண்டு கொடுச்சான நீ ஹோத நானே உட்கண்ட் அவங்க அவங்க உட்கண்டே ஹழிஹா மடிச்சிட்டு உட்கண்டே இல்லை நான் இதன் மத்திய ஹபு நீடி ஹூக முந்த் அவங்க உட்கோத்தோ அவ நோடன் நன்க மத்த சீரி நான் ஒளே உட்கொம்ப நீ சீரனு முந்திங்க தோ நே அந்த மத்தக்கி தகர்வா நான் இன்ன யாரும் அது ரீ அத்தியார்த்த இஷ்ட் ஜல் அந்த நீவா ஜல் ஜல் அந்தி நோட்ரினா ಏನ ಬಂದ್ರ ಈಗ ಯಾವಾಗಿದ್ರು ಬರೋದಲ್ಲ ಅದಕ್ಕೆ ಬಂದಿಟ್ಟು ಜಲ್ದಿ ಹೋದ್ರಾತಂತೇಳಿ ಬನ್ಯಾನ ಒಳಗ ಇರ್ತಾರ ತಗೋ ಮದ್ ಹೋಗಿ ಮಾತಾಡ್ಸಿ ನಾಶ ಮಾಡಕ್ ನಾಷ್ಟಾ ನಾಷ್ಟ ಅತಿಯರ ಮನೆಯ ಮಾಡ್ಬಂದಲ್ರಿ ನಾಷ್ಟಾನ ಮಾಡೇತಿ ಕರೇ ಏನು ಅದ ಒಗ್ಗಾರ ಅನ್ನ ಅದು ನೀ ಚಲೋ ಮಾಡಿದ್ದಿಲ್ಲ ಬಿಟ್ಟಿದ್ದಿಲ್ಲ ಚಲೋನ ಆಗಿದ್ದಿಲ್ಲ ನಾನು ತಿಂಡೇ ಹೇಳದ್ ಚಂದಗೆ ಇಲ್ಲೇ ಮದ್ವಿ ಮನಿ ಚಲೋ ತೆಗೆ ಉಪ್ಪಿಟ್ಟು ಮಾಡಿರ್ತಾರೆ ಹಾ ದಿಡಗೆ ಎಣ್ಣೆ ಹಾಕಿ ಅದ್ರ ಕೂಡ ಚುಮ್ಮರಿ ಇಟ್ಟಿರ್ತಾರ ಹಚ್ಚಿ ಚುಮ್ಮರಿ ಬಜ್ಜಿಗೆಜಿ ಕರೆದಿರ್ತಾರ ತಿನ್ನು ನಡಿ ಒಳಗೋಗಿ ಯಾ ಬಾಯ್ಲಿ ಹೇಳ್ತಿದ್ದಾರೆ ಇವ್ರು ಚಂದಿಗೆ ಒಗ್ಗರ್ನೇನ ತಿಂದಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಎರಡು ಪ್ಲೇಟ್ ಹಾಕಿಸ್ಕೊಂಡು ತಿಂದಾರ ನಾನೇ ಹಾಕೇನಿ ತಿನ್ನುದು ನೋಡಿನಿ ಮತ್ತೆ ನೋಡಿದ್ರೆ ತಿಂದೇ ಇಲ್ಲ ಅಂತಾರ ಹಾಯ್ ಜ್ಯೋತಿ ಹೇ ಹಾಯ್ ಮಧು ಹೆಂಗದಿ ಆರಾಮದಿ ನಾ ಆರಾಮದಿನಿ ನೀ ಹೆಂಗದಿ ಹಾ ಜ್ಯೋತಿ ನಾನು ಆರಾಮದಿನಿ ಎಷ್ಟು ದಿನ ಆಗಿದ್ ಜ್ಯೋತಿ ನೀನ್ ನೋಡಲೇ ಬಹಳ ಖುಷಿ ಆತ್ ನೋಡಿ ನೀ ಬಂದಿದ್ದೀವತ್ ಹಾ ಮಧು ನಂಗೂ ಬಹಳ ಖುಷಿ ಆತ್ ನೋಡು ನಿನ್ನೂ ನೋಡಿದ್ದೇ ಇಲ್ಲ ಎಷ್ಟು ದಿನ ಏ ಈ ಇಷ್ಟ ಚೇಂಜ್ ಆಗ್ಬಿಟ್ಟಿ ಸೀರೆ ಒಳಗ್ ಮಸ್ತ್ ಕನ ನೋಡು ನೋಡ ಸೀರೆ ಎಲ್ಲ ಉಟ್ಕೊಳಕಲ್ತಿ இது சாரி நினை பாரிய ஆக்தோடு ஜோதி மஸ்திரொழ அவ் நந்தது சீரி அது நன் கண்ட நான் கொடுத்து சீரி நந்தது நானே உட்கோந்தி கொட்ட நீத்தி உட்கோ ஓதா ஆண்டி சந்தீ இது ஜோதிக்கு அந்தங்க நீ நானும் இவ் அத்தி அவ இவ் அத்தி நானே கிடைண்டதான அவரு அவர் நான் ஓ ஜோதி நீங்க ஏ பாரியதர் நோட் அவ்வளோ நினைக்கு உட்கோ கொட்டதெல்லாம் கிரேட்டா மத்த ಹ್ಞೂ ನಾನು ಭಾಳ ಚಲೋ ಅದಾನೀವಿ ಎಲ್ಲಾರ ಅತ್ತಿಯಾರ ಹಂಗಲ್ಲ ನಾನು ನಿನ್ ಹೇಳ್ತೀನಿ ಇಕಿ ಜ್ಯೋತಿನ ಭಾ ಚಂದ್ ನೋಡ್ಕೊತಾನೀವಿ ನಾನು ಎಲ್ಲ ಕೊಡ್ತಾನೀವಿ ನಾನು ಬಂಗಾರ ಕೊಡ್ತಾನೆ ಕೈ ಹಕ್ಕು ಅಂತ ಹೇಳಿ ಸೀರೆ ಕೊಡ್ತಾನೆ ಎಲ್ಲವಿ ಬಟ್ಟ ಭಾಳ ಚಲೋ ನೋಡ್ಕೊತಾನೀ ನಿನ್ಗೆಡ್ತೀನಿ ನಾನು ಓ ಹೌದಾ ಆಂಟಿ ದಟ್ಸ್ ಗ್ರೇಟ್ ಆಂಟಿ ಭಾರಿ ಗ್ರೇಟ್ ರೀ ಆಂಟಿ ನೀವು ಹಾವಿ ಗೇಟ್ ಗೇಟ್ ನಾನು ಜ್ಯೋತಿ ಭಾ ಒಳಗೆ ಹೋಗೋಣ ಕವಿತಾಗ ಅಂತ ವಿಶ್ ಮಾಡೋಣಂತ ಹಾ ಮದು ನಡಿ ನೀ ಒಳಗೆ ನಡಿ ಬಂದೆ ಅತ್ತಿಯಾರ ನಿಮಗೆ ಹೇಳಿದ್ದಿಲ್ಲ ನಾನು ಯಾರ ಮುಂದೆ ಹೇಳಾಕೊಬೇಡ್ರಿ ನಿಮ್ಮ ಸೀರಿ ಅಂತೇಳಿ ಮತ್ತೆ ಹೇಳಾತಿರಲ್ರಿ ಎಲ್ಲಾರ ಮುಂದೂ ஏன் அத்தோழிர அவ்ரேனா அத்தி சுத்தார மத்தேனா அவரு ஆக நடி இல்லை பாகலீக்கு மா நடி நஷ்டாக இஷ்ட மாட்யல்லே நடி ஒடி நஷ்டமா அந்த மார்த்தியக்கி எல்லாரன்னு நஷ்ட எத்தாகிட்டாரா இத்தாகிட்டு நோடத்தன் பா நான் இவ் ஜோதி ஒளே பண்ணி அதிராக அவர் சீல் உட்கோம் எல்லார முந்தி நான் சீர் நான் சீர் அந்தி ஹேக்கத்தார் சே அறியில மதவி ஊட்டா ஹோக்ப் இவ்வளோ பெண்ஹத்தி பெண்ணீங்க நான் இந்த நான் சீர் நான் சீர்த்தார நான் மரியாதை இல்ல தகைய ஏ பார இல் பூரி மா நாஷ்டாக்க திம்பாலகுன கால்ியக்கூகி எர்ட் ப்ளேட்டு நாக்கூஸ் பர்த்தன நீ குர்ச்சி இடக்கோபா இல்லை இவ்வா இவரே நோ எஃப்ட்டு ஜோர் மாத்தாடு நாக்கூறி அந்த இவ்வா நன் மரீத தைக்கணும் ஜோதிவா இல்லந்த அல்லேன் தான் ஓதர்த்தாரி ஹே ஜோ அந்த மத்தெல்லாம் நான நோட ஃபஸ்ட் டைம் நம் சானல் நோடாக்கி அந்த தயவிட்டு சப்ஸ்க்ரே மா